மனிதன் மற்ற விலங்குகளை விட வேகமாக பரிணமித்ததற்கான காரணம் என்ன? நம்மை மற்ற விலங்குகளிடமிருந்து வேறுபடுத்தும் பல அம்சங்கள் உள்ளன. ஆனால் எழுதும் திறன் மற்றும் சுற்றுப்புறச் சூழலில் தனித்துவமான நிலையான மாற்றங்களை உருவாக்கும் திறன், இவையே ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு உதவ வழிவகுத்தது. பரிணாம வளர்ச்சியையும் வேகப்படுத்தியது. dashrathmanjhi. அவரது மனைவி காலமாகிவிட்டார். ஏனெனில் சரியான பாதை இருக்கவில்லை. ஆகவே மலைகளினூடாக ஒரு பாதையை செதுக்க முடிவெடுக்கிறார். இருபத்தி இரண்டு ஆண்டுகள் அவர் உழைத்தார். ஆனால் சாலை வந்ததோ அவரது மரணத்திற்குப் பிறகே. tagore ஐ எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் சொன்னதாக கூறப்படுகிறது, அதன் நிழலில் நாம் அமரமாட்டோம் என்று அறிந்து கொண்டே ஒருவர் மரத்தை நட்டால் வாழ்க்கையின் அர்த்தத்தை உணரத் தொடங்கியுள்ளார் என்று பொருள். அப்படியென்றால் நீங்கள் என்ன சொத்தை விட்டுச் செல்லப் போகிறீர்கள்? இதை பற்றி யோசித்தீர்களா?